எப்படிப்பட்ட உண்மை காணப்படணும் சொல்லுங்க? இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒரு உண்மை வெளிப்பட்டது. இயேசு அந்த கடலோரத்துல வரும் பொழுது பேதுருவும், பேதுரு என்கிற சீமோன் என்கிற பேதுரு அந்த இடத்துல என்ன பண்றான்? என்ன பண்றாரு? வலைகள் எல்லாம் எடுத்து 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 வச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப ஆண்டவர் வர்றாரு. பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பேதுருவே, நடு கடலில போய் உன் வலைய போடு, நடு சமுத்திரத்தின் ஆழத்துல போய் உன் வலைய போடு. ஆண்டவர் பேசுகிற காரியம் ஒரு சில நேரம் நம்மளுடைய நெருக்கத்துல இன்னும் நெருக்கத்தை கொடுப்பது போல இருக்கும். பேதுருவுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் அன்னைக்கு. என்ன பிரதர், உண்மையா இல்லையா? ரா முழுவதும் தூக்கம் இல்லாம வலைய போட்டு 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 ஒரு சின்ன என்ன மீன் சொல்லுவோம், மத்தி மீன் கூட மாட்டல. ஒரு மத்தி மீன் கூட வறுத்து சாப்பிடுறதுக்கு ஒரு மீன் கூட மாட்டல. அப்ப பேதுரு சோர்வோடு வந்து வலையினுடைய சூழ்நிலைகளை மாற்றிட்டு இருக்கும் போது, பேதுரு வலையின் சூழ்நிலையை மாற்றும் போது ஆண்டவர் பேதுருவின் சூழ்நிலையை மாற்றும்படி அந்த கடலின் ஓரத்துல ஆண்டவர் வந்து நின்றார். ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். உங்க வாழ்க்கை என்கிற பெரும் சமுத்திரத்தின் மத்தியில, உங்க வாழ்க்கை என்கிற பெரும் சமுத்திரத்தின் நடுவிலே நீங்கள் கரையோரங்கி, நீங்க கரையிலே நின்று மனுஷனுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், உனக்கு என்கிற ஒரு பெரும் சமுத்திரத்தின் ராஜ்யத்தை வைத்திருக்கிறேன். அந்த ராஜ்யத்தின் கடைசி ஆழத்தின் மதிலே போய் உன் வலையையும் உன் விசுவாசத்தையும் நீ வீசு, நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். பேதுருவுக்கு ஆண்டவர் சொன்னா, நீ வலையை வீசு, உன் வலையை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கையிலே இயேசு என்கிற ஒரு மகா பெரிய உன்னதமான ரத்தத்துக்குள்ளாய், அவருடைய கிரீடத்துக்குள்ளாய் நீ வா, ஆண்டவர் உன்னை பார்த்துக் கொள்வார். உன் வாழ்க்கையில ஏழு ஏழு தலைமுறைகள் உட்கார்ந்து அந்த ஆகாரத்தை புசுவிக்கும் அளவுக்கு 40 வருட காலம் எந்த வானத்தை திறந்து இஸ்ரவேல் ஜனங்களை காடையும் மன்னாவையும் கொண்டு போஷிப்பாரோ அதே போல உங்களை கர்த்தர் போஷிப்பார். ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துக்கு நீங்கள் உண்மையாய் செயல்பட்டு பாருங்க, அந்த பரலோகத்தை சுதந்தரிக்கிறவர்களா மாறுவீர்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த பரலோகத்தை சுதந்தரிக்கிறவர்களா நீங்களும் நானும் மாற முடியும். இரண்டாவது.